என் தங்க பிள்ளையே, நீ புண்ணிய பலனை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதனால் வரையிலும் என் பிள்ளைகள் வெளியே சொல்ல முடியாத வேதனையோடும் கண்ணீரோடும் கண்கலங்கி கொண்டிருந்ததோடு மட்டுமல்லாமல் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். அது எதனால் நிகழ்ந்தது? நீயோ தெரியாமல் இருந்து கொண்டிருந்தாய். உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கான வெற்றியை தடுத்தது யாரென்று அடையாளம் கண்டு கொள்ளாமல் இருந்தாய். இனி அதற்கு எல்லாம் நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் அவரின் புகைப்படத்தை நான் உனக்கு காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். உன் கூடவே இருந்து உனக்கான வழிமுறைகளை காட்டிவிட்டு உன் வெற்றியை எப்படியாவது தடுத்து விடலாம் என்று சதி திட்டத்தையும் தீட்டி நீ இறுதி வெற்றியை பெறப்போகும் நிலையில் உனக்கான மகிழ்ச்சியை தடுப்பதற்கு அவர் வருகின்ற வேளையிலே நான் என் வெற்றி வாக்கோடு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நிகழ்ந்தது என்னவென்று புரியாமலே என் பிள்ளைகள் நிலையில்லாமல் இங்கு தவித்து கொண்டு இருக்கின்றார்கள். நீ எதை நினைத்தும் கலங்காதே, பதறாதே. உன் தொலைதூர இந்த பயணமானது உன் வெற்றிக்கான தேடலைத்தான் உனக்கு தேடித்தரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலியோடும் போராட்டத்தோடும் நீ கண்கலங்கி கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நான் என்னுடைய முயற்சினால் மட்டுமே பெற வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எனக்கு மட்டும் என் தாயே இப்படி தோன்றிக்கொண்டே இருக்கின்றது. எனக்கு மட்டும் தீராத சோகம் என்று நீ எழுதி வைத்து விட்டாயோ? என் விதியே இதுதானா? நான் ஆயுள் முழுவதும் கஷ்டத்தான் பட வேண்டுமா என்று நினைக்காதே. என் பிள்ளையே, நீ பாசம் காட்டும் மனிதர்களே அங்கு நம்பி அங்கு ஏமாந்து கொண்டிருந்ததுதான் இதற்கு காரணம். சில சமயம் கடந்தவை கசப்பான நிகழ்வுகள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதை மறப்பதற்கு மனம் அங்கு ஏற்கவில்லை. அதனால தான் உன் வெற்றியையும் நீ அங்கு நீயாகவே தடுத்து கொண்டு இருக்கின்றாய். நான் சொல்வதை கவனமாக கேள். தடுப்பது அவர் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அவர் என்ன நினைப்பாரோ, சற்றென்று உறவை முறித்து கொள்ள கூடாதோ என்று நீயே நினைக்கின்றாய். அவரால் உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் தீமை மட்டும்தான் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நீ இப்பொழுது ஒன்றை தெளிவாக்கிக் கொள். நாம் ஒருவருக்கு நன்மை செய்யாவிட்டாலும் தீமை செய்யாமல் இருக்க வேண்டும், அதுதானே முக்கியம். அப்படி இருக்கும் அந்த விஷயத்தில் உன் எதிராளிகளோ உன்னிடத்தில் இருந்து கொண்டு உனக்கு நன்மை செய்தது போல் செய்துவிட்டு இந்த கணம்தான் உண்மை, இந்த வெற்றிதான் உண்மை, இந்த நினைவுகள்தான் யதார்த்தம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு உன் வெற்றியை தடுப்பதற்கு அவரே வந்து நின்று கொண்டு இருக்கும் பொழுது நீ அவரிடமிருந்து நகர்ந்து விடு என்று தான் சொல்கிறேன். என் பிள்ளையே, அன்பும் ஒரு வகையில் நம்மை அடிமையாக்கி கொண்டுதான் இருக்கும். அது அளவுக்கு மீறினால். அதனால் நான் சொல்கின்ற விஷயத்தில் நீ தெளிவான கருத்துக்களை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. எவ்வளவுதான் அழுது தீர்ந்து கொண்டே இருந்தாலும் சில வலிகளும் சில காயங்களும் சிலரால் ஏற்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த காயங்கள் மட்டும் மறந்து போவதே கிடையாது. அதனால் நீ விட்டு கொடுக்கின்றேன் விட்டு கொடுக்கின்றேன் என்ற பெயரில் உன் தன்மானத்தை மேலும் இழந்து கொண்டு இருக்காதே. உன் வராகி தாயிதான் உனக்கான அடையாளத்தை நான் காட்டிக்கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் இதற்காக தங்க பிள்ளையே நீ சற்றும் யோசித்து கொண்டு இருக்கின்றாய். பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை இல்லை. இதையெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அதனை கடந்துவிட்டு போர். இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என் தாய் வராகியுடன் என்று நீ நினைத்துக்கொள். பாதை மாறி பயணங்கள் மாறி நீ எடுத்துக்கொண்ட இலக்கிலிருந்து மட்டும் நிலை தடுமாறாமல் இருந்து விட்டாலே போதும். நிச்சயம் உன் வெற்றி தீர்மானிக்கப்பட்டதாகத்தான் இருக்கும். பாதையும் பயணங்களும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் அந்த சூழ்ச்சி வலைகளிலிருந்து தப்பித்து கொள்வதற்குத்தான் நான் உனக்கு அறிகுறியை காண்பித்து உன் எதிராளியையும் உன் துரோகியின் புகைப்படத்தையும் நான் உன் கையிலே கொடுத்து இருக்கின்றேன். அதன் பிறகும் தினம் தினம் நீ ஏன் இப்படி கஷ்டப்படுகிறாய்? ஓய்வில்லாமல் உழைத்தாலும் உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கவில்லையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளை நான் மிக பெரும் வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்வது உறுதியாகிவிட்ட பிறகும் உன் மனமருந்தாதே. முயற்சி என்பது விதை போல, அதை விதைத்து கொண்டே இரு. முளைத்தால் மரம் என்று நீ நினைத்து கொள்கின்ற அளவுக்கு தீர்க்கமாக நம்பு. கண்டிப்பாக அதை முளைக்கும் என்று நீ நம்பிக்கை கொண்டால் மட்டும்தானே அது முளைத்து கொண்டு இருக்கும். என் தங்கமே, நீ உழைக்க தயாராக இருந்தால் சிலர் உனக்கு உதவ தயாராகத்தான் இருக்கிறார்கள். தானாக முன்னேறியவர்கள் யாரென்றும் சொல்ல முடியாதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தையும் காயத்தையும் படுவதற்கு அங்கு தயாராக இருக்கின்றாயோ அதில் உனக்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்கும் இந்த வராகி தாய் நான் தயாராக இருக்கின்றேன். தனிமையாக இருக்கின்றேன். யாரை நம்புவது என்று தெரியாமல் நினைத்து நினைத்து கவலைப்படாதே. தன்மானத்தோடு வாழ்கிறேன் என்று நீ பெருமைப்படு. உனக்கான வெற்றிக்கான களத்தை இந்த வராகி தாய் நான் தந்து விட்டேன் என்று நீ உறுதியோடு இரு. எந்த ஒரு நம்பிக்கை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று இழந்ததை மட்டுமே நினைத்து கொண்டு இருக்காதே. என் தங்க பிள்ளையே, காத்திரு. நடக்க இருப்பது சரியான தருணத்திலும் சரியான விஷயத்தோடும் சரியான காரணத்தோடும் தான் உனக்கு நடக்கப் போகிறது. நீ எதை நினைத்து இப்பொழுது வருத்தப்பட்டாயோ அத்தனை நினைவுகளையும் தாண்டி உன் வெற்றிக்கான தருணத்தை இந்த வராகி தாய் வந்து இருக்கும் பொழுது நிச்சயம் ஒரு வெற்றி ஒரு தோல்வியை மறக்கத்தான் செய்ய போகிறது. அப்படித்தான் நான் இப்பொழுது தரும் வெற்றியானது உன் தோல்விகளை மறக்கடித்து உனக்கான விஷயத்தில் அடுத்தடுத்த நிலைகளை அது தானாகவே எடுத்துச் செல்ல போகிறது. உன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நான் உனக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் தானே இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஆனால் நீயோ அங்கு யார் யாருக்கெல்லாமோ பயந்து கொண்டு இருக்கின்றாய். உண்மை என்னவென்று தெரியாமல் நீ ஏன் இவ்வளவு பதற்றப்படுகிறாய்? உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நீ நிரூபிக்க வேண்டிய கட்டாயமும் அவசியமும் கிடையாது. அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டாலும் நமக்கு நாமே ஆறுதல் சொல்லும் மனதைரியம் அனைத்தும் உன் கையில் வந்து விட்டால் நிச்சயமாக நீ இழந்ததையும் மீட்டெடுப்பாய். கடந்து வந்த பாதையும் எளிதாக கடந்து விடலாம். என் பிள்ளையே, உன் காயத்திற்கு மருந்தாக மட்டுமல்ல தீர்வாகவும் இந்த வராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களும் காயங்களையும் தாண்டி சில குணங்கள் தான் உன் சந்தர்ப்பத்தின் சூழ்நிலையால் உன்னை வலிமையாக்கி கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நேர்மையான குணத்தால் நீ உன் வாழ்க்கையை அங்கு இழந்து விடாதே. என் தங்கமே, எப்பொழுதும் எப்படியுமே அங்கு நல்லதே செய்தாலும் குறைகளை மட்டுமே குத்தி காட்டி கொண்டு இருக்கும் நண்பர்களிடம் இருந்து நீ சிரித்து கொண்டே வெளிவந்து விடு. அதுதான் சவாலாக இருக்கிறதோ என்று நினைக்காதே. அதுதான் நன்மையான காரியமாக இருக்கும் என்று இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. நீ நினைத்தது பலிக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.